நானும் எல்லாரும் மாதிரி ஏசி காரில் நான் வந்து உட்காந்துட்டு போக வேண்டியதானா நான் நடிச்சுட்டு போறேன் முதல்ல சம்பளம் கூட வாங்கிருக்கலாம் இப்ப குறைச்சு வாங்கிட்டு போறேன் ஆக பணம் பணம் தானே அதை வாங்கிட்டு நான் வந்து உட்காந்துருக்கலாமே நான் இன்னைக்கு சென்னையில் அழகா எங்கேயோ ஒரு ஆட்டம் பாடிக்கிட்டு இருக்கலாம் பாட்டம் பாடிக்கிட்டு இருக்கலாம் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கலாம் நடிச்சுக்கலாம் நடிக்கல எனக்கு தேவையில்லை நான் வரேன் ஏன் வரேன் சரியா ஒருவேளை வேற மாதிரி இருந்தா கூட நினைக்கல

மீதி நேரம் என்னை மிரட்டணும்னா நான் வேட்டிய மடிச்சு கட்டிட்டு இறங்குவேன் அவங்களுக்கு தெரியாது